ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்றைக்கு சௌந்தர்யலஹரியின் 66வது அலை, 66வது slogam. இந்த ஸ்லோகத்துல தேவியின் அதிமதுரமான வாக்கின் இனிமையை வர்ணிக்கிறார் ஆச்சாரியாள். முதல்ல ஸ்லோகத்தை பார்த்துட்டு பதங்களின் பொருளை பார்த்துட்டு அப்புறம் விவரமாக பொருளை பார்க்கலாம். விபஞ்ச்யா காயந்தி விவிதமபதானம் பசுபதேஹ த்வயா ரப்தே வக்தும் சலிதசிரசா சாதுவச்சனே ததீயைர்மாதுர்யைஹ அபலபிததந்திரீகலரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலயதி சோலேன நிபிருதம். பதங்களின் பொருளை பார்க்கலாம். பசுபதேஹே பரமேஸ்வரனுடைய, விவிதம் விதவிதமான, அபதானம் உத்தம சரித்திரங்களை, சலித சிரசா தலையை ஆட்டிக்கொண்டு, துவயா உன்னால், சாதுவச்சனே பாராட்டு மொழி, வக்தும் ஆரப்தே சொல்ல ஆரம்பிக்கப்பட்ட போது, ததீயைஹி அதனுடைய, அதாவது அம்பாள் சொல்ல ஆரம்பித்த வசனத்தினுடைய, மாதுரியைஹி இனிமையினால், அபலபித என்றால் மறுக்கப்பட்ட அல்லது அவமதிக்கப்பட்ட, தந்திரி வீணை தந்திகளின், கலரவாம் இனிய ஒலியை, நிஜாம் தன்னுடைய, வீணாம் வீணையை, சோலேன உரையினால், நிபிருத்தம் வெளியில் தெரியாதபடி மறைத்து, வாணி நிச்சுலயதி சரஸ்வதியானவள் மூடிவிட்டாள். அதாவது உன் கணவனான பசுபதியினுடைய பலவகைப்பட்ட லீலைகளை வீணையில் பாடுகின்ற சரஸ்வதி தேவி உன்னால் தலையசைப்புடன் பாராட்டு வார்த்தையானது சொல்வதற்கு ஆரம்பிக்கப்பட்ட போது அதனுடைய இனிமையால் வீணை தந்திகளின் அழகிய ஒலி அவமதிப்படைந்ததைக் கண்டு தன்னுடைய வீணையை உரையினால் வெளியில் தெரியா வண்ணம் மூடிவிடுகிறாள். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பத்சித கச்சபி. அதாவது கச்சபின்னா சரஸ்வதி கையில் வச்சிருக்கக்கூடிய வீணைக்கு பெயர் கச்சபி. நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பத்சித கச்சபி. லலிதா சஹஸ்ரநாமத்துல வீணையினுடைய நாதத்தை விட இனிமையான மொழியை உடையவள் அப்படின்னு தேவியை வர்ணிச்சிருக்காங்க. அந்த ஐடியாவை ஆச்சாரியால் அப்படியே ஒரு சின்ன ஒரு நாடகம் மாதிரி டெவலப் பண்ணியிருக்கார். ஆனால் இங்கே கச்சபின்னு சொல்லாமல் வீணைக்கு பொதுவான பெயர் விபஞ்சி, அந்த பெயரையே சொல்லியிருக்கார். இப்போ நாடகம்னா அது ஒரு சபையில் நடக்குமா, ஒரு ஸ்டேஜில்? இங்கே எங்கே நடக்குதுன்னா அம்பாளோட சபையில் நடக்குது. அம்பாள் கச்சேரி கேட்டுட்டு ஆனந்தமாக உட்கார்ந்துருக்கா. யாரோட கச்சேரி? சாக்ஷாத் சரஸ்வதி தான் வீணை கச்சேரி பண்றா. யாருடைய அனுகிரகம் இருந்தா கலைகளும் படிப்பும் பாட்டும் தானா வந்து கொட்டுமோ அவளே அங்க உட்கார்ந்து பாட்டோட பாடிக்கிட்டே வீணை வாசிச்சுட்டு இருக்கா. என்ன பாடுறா? பசுபதியினுடைய லீலைகளை, ஈஸ்வரனுடைய லீலைகளை பாடுறா. சங்கீத கலையினுடைய அதிதேவதையான சரஸ்வதியே வீணை வாசிச்சுக்கிட்டு பாடுறா. அப்பனா எப்படி இருக்கும் அதனுடைய இனிமையும் அந்த கதைகளினுடைய மதுரமும் நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. விபஞ்சியா, விபஞ்சின வீணை, இதுக்கு பரிவாதினி அப்படின்னு ஒரு பேர் உண்டு, கச்சபி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சரஸ்வதி கையில வச்சிருக்கக்கூடிய வீணைக்கு கச்சபின்னு பேர். பொதுவா இறைமூர்த்தங்கள் அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள், வாத்தியங்கள், இதுக்கெல்லாம் தனியான பேர் இருக்கும். பொதுவாக வீணைன்னு இருந்தாலும் இவங்க கையில இருந்தா அந்த வீணைக்கு இப்படி பேர் அப்படின்னு இருக்கும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு வில்லு இருக்கு. எல்லாரும் வில்லு வச்சிருந்தாலும் ஈஸ்வரன் கையில இருக்கக்கூடிய தனுசுக்கு பினாகம்னு பேர். அதனாலதான் அவர் பினாகபாணி. மகாவிஷ்ணு கையில இருந்தா அதுக்கு சார்ங்கம்னு பேர், அதனால அவர் சார்ங்கபாணி. அர்ஜுனன் கையில இருந்தா காண்டீவம்னு பேர். இதே மாதிரி வீணையை எடுத்துட்டோம்னா நாரதர் கையில இருக்கக்கூடிய வீணைக்கு மகத்தின்னு பேர். தும்புரு கையில இருக்கக்கூடிய வீணைக்கு கலாவதின்னு பேர். சாட்சாத் அந்த சரஸ்வதியினுடைய கையில இருக்கக்கூடிய வீணைக்கு கச்சபின்னு பேர்.
இப்போ கச்சபி அந்த வீணையை வாசிச்சுக்கிட்டே சரஸ்வதி பாட்டும் பாடிட்டு இருக்கா. என்ன பாட்டு? சிவபெருமானுடைய சிறப்பு பொருந்திய விருத்தாந்தங்களை எல்லாம் வீணையில பாடிக்கிட்டே வாசிக்கிறா. ஏன்னா மகாபதிவிரத்தையான பரதேவதைக்கு அதுதான் பிடிக்கும். அம்பாளோட மனசு தெரிஞ்சு சரஸ்வதி வாசிக்கிறா. சரஸ்வதிக்கு எல்லாம் தெரியும், சர்வஜ்ஞா அப்படின்னு அவளுக்கு ஒரு பெயர் உண்டு. அப்படி எல்லாம் தெரிஞ்சவளான சரஸ்வதி அம்பிகையோட மனசை தெரிஞ்சுக்கிட்டு ஈஸ்வரனுடைய லீலைகளை பாடிக்கிட்டே இருக்கா வீணையோட கூட. பரமேஸ்வர மகிமையும் அம்பாளுடைய மகிமை போல எல்லையில்லாதது. சரஸ்வதி தன்னால முடிஞ்ச வரைக்கும் அதை பத்தி பாடிக்கிட்டே வீணையும் வாசிச்சிட்டு இருக்கா. பொதுவா ஒரு பெரியவங்களுடைய சபையில எல்லாம் பாடுறப்போ அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பாடினா அவங்க சந்தோஷமா ஆவாங்க அப்படின்னு கவனிச்சு தான் கரெக்டா பாடுவாங்க. சரஸ்வதிக்கு இது தெரியாம இருக்குமா? அதனால அதே வந்து இப்ப ஈஸ்வரனுடைய சபையில பாடியிருந்தா அம்பாளை பத்தி பாடியிருப்பா, அப்பதான் அவருக்கு சந்தோஷம். இங்க அம்பாளோட சபையில பாடுறதுனால ஈஸ்வரனை பத்தி பாடுறா, அப்பதான் அவளுக்கு பிரீத்தியாக இருக்கும். அதனால இப்போ சபை யாரோடது? அம்பாளோடது. பாட்டு பாடி வீணை வாசிச்சு கச்சேரி செய்யறது யாரு? சரஸ்வதி. விஷயம் என்ன, எதை பத்தி பாடுறாங்க? ஈஸ்வர லீலை. எல்லாமே உச்சத்துல இருக்கு, எல்லாமே பெஸ்ட் இருக்கிறதுலயே ஈஸ்வரனுடைய லீலை, சரஸ்வதியினுடைய வீணாகானம், அவள் தன்னோட சொந்த குரல்ல பாடுற பாட்டு. அந்த சிவானந்தத்துல அப்படியே அம்பாள் முழுகி போயிடுறா. அத எழுத்துல எழுதி படிச்சா கதையா சொன்னாலே சிவனுடைய சரித்திரங்கள் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அதை சரஸ்வதியே மெட்டு போட்டு பாடுனா எப்படி இருக்கும்? அம்பாளுக்கு ரொம்ப ஆனந்தம், அதுல அப்படியே சொக்கி போயிடுறா. அப்படியே தலையை அசைச்சு அசைச்சு ரசிக்கிறா. இப்போ கேட்குறவங்க தலையெல்லாம் ஆட்டி ரசிச்சு கேட்டாதான் பாடுறவங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். ஓ, இவங்கெல்லாம் கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஏதோ அவங்க ஒரு அழகா ஒரு இடத்துல பாடிட்டா அடடா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, ஓ நம்ம பண்ணதை அவங்க கவனிச்சாங்க அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படியே உம்முன்னு உட்காந்து ஆமா பெரிய பாட்டா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருந்தா பாடுறவங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இதெல்லாம் அம்பாளுக்கு தெரியாதான் என்ன? அதனால அம்பாள் வந்து அப்படியே தலையை ஆட்டி ஆனந்தமா கேட்டுட்டே இருக்கா. சரஸ்வதி பாடிக்கிட்டே வீணை வாசிச்சுக்கிட்டே இருக்கா. அம்பாளோட முகத்துல அவ ரசிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே இன்னும் நல்ல உற்சாகமாக வாசிக்கிறா. இது எல்லாமும் முதல் வரிதான். விபஞ்சா காயந்தி விவிதமபதானம் பசுபதேகே. பரமேஸ்வரனுடைய விதவிதமான உத்தம சரித்திரங்களை சரஸ்வதி பாடிக்கொண்டே வீணை வாசிக்கும் போது அப்படின்னு இந்த வரிக்கு அர்த்தம்.
சரஸ்வதின்னு இங்க வரல, பின்னாடி தான் வாணின்னு வரும். சரி, வாசிக்கிறப்போ என்ன நடந்துச்சு? தலையை மட்டும் ஆட்டிட்டு இருந்த அம்பாள், சரி தலையை மட்டும் ஆட்டினா பத்தாது, ரொம்ப அழகா பாடுறாளே, நாம இந்த ரெண்டு நல்ல வார்த்தை சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறா. சாது வச்சனம்னு வருது இல்லையா? சாது வச்சனம்னா ஒரு நல்ல வார்த்தை. எப்படி அப்போ பாட்டெல்லாம் பாடுறப்ப அடடா பலே பலே பேஷ் அப்படியெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி அதுதான் சாது வச்சனம். இப்போ ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லலான்னு பேஷ் சபாஷ் அடடா அற்புதம் அப்படி ஏதோ ஒன்று சொல்றதுக்கு ரெண்டு வார்த்தை தான் வந்து விழுந்தது, முழுக்க சொல்லலையாம். வச்சனம் ஆரப்தேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது சொல்றதுக்கு ஆரம்பிச்ச உடனே அப்படின்னு அர்த்தம். அம்பாள் பாராட்டு வார்த்தை சொல்லலாம்னு ஆரம்பிச்ச உடனேயே என்ன நடந்தது? மூணாவது வரிக்கு அர்த்தம் என்ன? அம்பாள் சொல்ல ஆரம்பிச்ச அந்த ஆமோதன வாக்கின் இனிமையினால தன்னுடைய வீணை தந்திகளின் இனிமையான ஒலி அவமதிக்கப்பட்டதை பார்த்து அப்படின்னு அர்த்தம் மூணாவது வரிக்கு. இனிமையில எது ரொம்ப இனிமையாக இருக்கும் அப்படின்னு நாம நினைச்சு பார்த்தோம்னா சரஸ்வதியினுடைய வீணாநாதமா தான் இருக்க முடியும். அவளுடைய வீணை தந்தியினுடைய ரீங்காரத்துக்கும் மீட்டுக்கும் சமமான இன்னொரு இனிமை எங்கேயுமே இருக்காதுன்னு நினைப்போம். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரஸ்வதியினுடைய குரலாக வேணா இருக்கலாம். ஆனா இப்போ அம்பாள் ரெண்டு வார்த்தை சொல்ல ஆரம்பிச்சப்போ, அம்பாள் பாடல, பேச்சாத்தான் பேசுறா, அது கூட நீளமா ஏதோ பேசிடல, பேச ஆரம்பிக்கிறா, அவ்வளவுதான். இப்படி அவள் வாக்குல இருந்து ரெண்டு அக்ஷரம் ஒரு வசனமாக அடடா அற்புதம் அது மாதிரி வந்த உடனே சரஸ்வதியினுடைய வீணாநாதமும் அவளுடைய குரலும் அதுக்கு தோத்து போயிடுச்சாம். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகத்துல அம்பாளுடைய முகத்திலிருந்து வரக்கூடிய ஒளி அமிர்தத்துக்கு நிஜமான நிலாவினுடைய அமிர்தம் புளித்த கஞ்சியாயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் ஒரு ஸ்லோகத்துல. அது மாதிரி இவள் ஒரு கணம் பேசின ஒரு வார்த்தையோடைய இனிமைக்கு முன்னால விதவிதமா இவ்வளோ நேரம் பாடிட்டு இருந்த சரஸ்வதியினுடைய குரலும் அவள் வாசித்த வீணையினுடைய கானமும் அந்த இனிமையும் இருந்த இடம் தெரியாம ஆயிடுச்சாம். தன்னோட குரலும் தன்னுடைய வீணை நாதமும் அம்பாள் கிட்ட தோத்து போனதுனால சரஸ்வதி என்ன பண்ணாலாம், பாட்டை நிறுத்திட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டா. பாட்டை நிறுத்திட்டு தலையை குனிஞ்சாச்சு. இப்ப வீணையுடைய இசையும் அவமதிக்கப்பட்டதே, அதுக்கு என்ன செய்யறது? அம்பாளுடைய பேச்சின் இனிமையில தன் வீணை நாதம் அடிபட்டு போனதை பார்த்து சரஸ்வதி தன்னுடைய வீணையை வெளியில் தெரியாதபடி உரையினால் மூடி மறைத்து விட்டாள் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஆச்சாரியால். சாதாரணமா கச்சேரி பண்றவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தங்க கிட்ட திறமை இருக்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. சரஸ்வதி அப்படி கிடையாது. அதனால அம்பாளுடைய குரல்ல இருந்து வந்த அந்த இனிமைக்கு தன்னுடைய வீணாநாதம் உரை போடக்கூட காணாது அப்படின்னு உடனே அதை உரை போட்டு மூடிட்டா.
அதாவது அம்பாள் தான் தன்னுடைய பாட்டை எல்லாம் மெச்சி சபாஷ்னு சொல்றாளே அப்படின்னு அவள் வாசிச்சுட்டே போகல. தன்னுடைய குரல்ல இத்தனை இனிமை இருந்தும் சரஸ்வதியை பெருமைப்படுத்துறதுக்காக தலையாட்டி அம்பிகை பாராட்டுறா. பாராட்டுற மொழி சரஸ்வதியை மேலும் உற்சாகப்படுத்துறதுக்கு பதிலா வெக்கப்பட வச்சிடுச்சு. அப்படி பார்த்தோம்னா ரெண்டு பேரோட பெருமையும் தெரியறது இல்லையா? இவள் தலையை குனிஞ்சுக்கிட்டா, வீணைய படு தோல்வி அடைஞ்சிட்டா தலையில துண்டி போட்டு போறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி துணி போட்டு வீணையை மூடிட்டா. தோத்து போன வீணை தன்னோட மூஞ்சியை வெளியிலேயே காட்டக்கூடாது அப்படின்னு சரஸ்வதி நினைச்சிட்டா போல. அதனால அம்பாளே பாராட்டினாலும் கூட அதை ஒப்புக்காம அந்த விபஞ்சி மூஞ்சியை வெளியிலேயே தெரியாதபடி அதனுடைய உரையை நல்லா இழுத்து மூடி கட்டிட்டா. மொத்தத்துல இந்த ஸ்லோகத்தை பார்த்தீங்கன்னா இது ஒரு நாடகம் மாதிரி அழகா ஆச்சாரியால் பண்ணியிருக்கார். தேவியினுடைய சபை, சரஸ்வதி வீணை வாசிச்சுக்கிட்டே பாடுறது, பரமேஸ்வரனுடைய லீலைகள் அந்த வார்த்தைகள் லிரிக்ஸ்ல வர்றது, அம்பாள் சந்தோஷப்பட்டு தலையை அசைக்கிறது, வாய் விட்டு ஆஹா அற்புதம் அப்படின்னு சொல்றது, அதனுடைய இனிமை, உடனே சரஸ்வதி வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சுக்கிறது, வீணையை இழுத்து கட்டிடுறது. இப்படி அழகான சீன் சீனாக எழுதியிருக்கார். நம்ம மனசுக்குள்ள அப்படியே ஓட்டி பார்த்தோம்னா அழகா தெரியும். அம்பாளுடைய ரூப சௌந்தரியத்தை தான் இப்போ அங்கமங்கமா வர்ணிச்சுட்டே வரார் ஆச்சாரியால். இங்கே அவளுடைய வாக் சௌந்தரியத்தை நாமளே கற்பனை பண்ணிக்கும்படியாக இப்படி ஒரு ஸ்லோகத்தை அனுகிரகம் பண்ணியிருக்கார். அவளுடைய அனுகிரகத்தால இனிமையான குரலும் கலைகள்ல தேர்ச்சியும் பெறலாம் அப்படிங்கிறதையும் இந்த ஸ்லோகத்தின் மூலமா சொல்லியிருக்கார் ஆச்சாரியால். இந்த ஸ்லோகத்தின் பொருளை இன்னொரு தடவை சொல்லிட்டு முடிக்கிறேன் இன்னைக்கு. உன் கணவனான பசுபதியினுடைய பலவகைப்பட்ட லீலைகளை வீணையில் பாடுகின்ற சரஸ்வதி தேவி உன்னால் தலையசைப்புடன் பாராட்டும் வார்த்தையானது சொல்வதற்கு ஆரம்பிக்கப்பட்ட போது அதனுடைய இனிமையினால் வீணை தந்திகளின் அழகிய ஒலி அவமதிப்படைந்ததைக் கண்டு தன்னுடைய வீணையை உரையினால் வெளியில் தெரியாவண்ணம் மூடிவிடுகிறாள். இதுதான் இந்த ஸ்லோகத்தின் பொருள். சௌந்தர்ய லஹரியின் 67வது அலை தேவியினுடைய முகவாய்க்கட்டையை பற்றியது. அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.